வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான tasty யான பிரியாணி சாப்பிட்றதுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் தான் போகணுன்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு நல்ல பிரியாணி மசாலாவை வீட்டில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பிரியாணி மசாலா தான். எப்படி பண்ணுறது, என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்க பொருட்கள். இன்னும் கொஞ்சம் பொருட்களும் இருக்குது, நான் அதை அப்புறமா காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லி விதைகள், அதாவது கொரியாண்டர் சீட்ஸ், தனியானும் சொல்லுவாங்க இதை. இதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை, இந்த மாதிரி சைஸ் பட்டை ஒரு 12லேருந்து 13 அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது மராட்டி மொக்கு 3 எடுத்துக்கிறேன். 2 கருப்பு ஏலக்காய், 2 ஸ்டார் அனீஸ் அதாவது நட்சத்திர சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கிறேன். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், அதாவது இந்த பச்சை கலர் ஏலக்காய் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க, ஜாவித்ரின்னு சொல்லுவாங்க, அது வந்து 2 எடுத்திருக்கேன். அடுத்தது பிரிஞ்சி இலைகள். பிரிஞ்சி இலைகளை பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4லேருந்து 5 அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அடிஷ்னலாக சேர்க்கக்கூடிய மசாலா.
இந்த மசாலா சேர்த்திங்கன்னா ஹைதராபாடி பிரியாணிலேருந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிரியாணி இதில் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரேவிஸும் வந்து நீங்கள் இந்த பவுட்ரு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஷாஹி ஜீரா எடுத்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா இது இல்லைன்னா நீங்கள் சாதா ஜீராவும் எடுத்துக்கலாம். ஷாஹி ஜீரா இப்படி தான் இருக்கும். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 அளவுக்கு வரமிளகாய் நீங்கள் எடுத்துக்கலாம், அதாவது காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் எடுத்துக்கிறேன். ஏலக்காய், அடுத்தது கிராம்பு, 2 ஸ்டார் அனீஸ், 2 கருப்பு ஏலக்காய், மராட்டி மொக்கு, பட்டை, பிரிஞ்சிலை, அப்புறம் ஜாதிபத்திரி. அடுத்தது கல்பாசி ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி மசாலாஸில் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடேறுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். அப்போ தான் வந்து அதோடய ஃப்ளேவர்லாம் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். நீங்கள் ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா அதில் வந்து கசப்பு டேஸ்ட்டு வர ஆரம்பிச்சிரும். அது நம்ம மசாலாவை வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்காது. அதனால் சும்மா சூடேற அளவுக்கு நம்ம அந்த வாசனை வர அளவுக்கு நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான், இது வறுபட்டாச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொரியாண்டர் சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன், தனியா. அடுத்தது நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த மசாலாஸ், மிளகு, சோம்பு, கசகசா, அப்புறம் காஞ்ச மிளகா, ஷாஹி ஜீரா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம ஒரு வாட்டி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிறோம். இந்த மசாலா பண்ணும்போதே பார்த்திங்கன்னா வீடே வந்து கமகமன்னு இருக்கும். அவ்வளோ நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஆட் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய, ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய பொருள். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த வாசனை வந்ததும் நம்ம எடுத்து இதை மிக்சி ஜாருக்கே மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நம்ம ரொம்ப சூடு பண்ணாததுனால நம்ம உடனே கூட போட்டு அரைக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்ச பிறகு இப்படி தான் இருக்கும் பவுட்ரு. ரொம்ப ஃபைன் பவுட்ரு ஆகணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுதான் ஜாதிக்காய் பவுடர். நம்ம ஜாதிக்காய் இருந்து ஒரு அரை ஜாதிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பவுடராக கிடைக்கும், அதில் வாங்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. பவுட்ரை ஆட் பண்ணிக்கிட்டு நான் இந்த மிக்சியிலே இன்னொரு வாட்டி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ தான் அந்த ஜாதிக்காய் பவுட்ரு வந்து எல்லா பவுட்ரு கூட மிக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி மசாலா ரெடி. இந்த பிரியாணி மசாலாவை பார்த்தீங்கன்னா அரிசிலாம் போட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சும்மா மேலே தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு விசில் போடுறதோ தம் போடுறதோ
பண்ணிங்கன்னா ஒரு அருமையான பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த மசாலாவை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க. சூப்பராக பிரியாணி வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் தமிழ்மா சமையலை ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.